இன்னமும் உயிருடன் இருப்பதாக நம்பப்படும் மகாபாரதத்தில் வரும் ஒரு இறப்பில்லாத புராண கதாநாயகன் பற்றி நீங்கள் அறிவீர்களா? கேட்க அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது தானே? ஆனால் மிகப்பெரிய இந்திய புராணமான மகாபாரதத்தில் இவ்வகையான மர்மம் கலந்த கதைகளும் நிகழ்வுகளும் ஏராளம். இந்த புராணத்திலுள்ள ஒவ்வொரு கதையிலும் ஒரு மர்மம் இணைந்திருக்கும். அதனால்தான் என்னவோ உலகத்திலேயே மிக நீளமான புராணமாகவும் சுவாரஸ்யமான புராணமாகவும் இது விளங்குகிறது. மகாபாரதத்திலிருந்த மிகச்சிறந்த வில் வீரர்களில் ஒருவன்தான் இந்த அஸ்வத்தாமன். பிரம்மாஸ்திரம் பற்றி அறிந்த ஐந்து நபர்களில் அஸ்வத்தாமனும் ஒருவன். பல சிறப்புகள் இருந்தும் திறமையிருந்தும் அஸ்வத்தாமன் அனைவராலும் வெறுக்கப்பட காரணம் அவன் சிறுவயது முதலே துரியோதனனுடன் சேர்ந்து பல அதர்ம செயல்களுக்கு துணை போனதுதான். துரியோதனன் புரிந்த அனைத்து அநியாயங்களிலும் அஸ்வத்தாமனின் பங்கு இருந்தது. அப்படிப்பட்ட அஸ்வத்தாமன் இன்னும் உயிருடன் இருக்க வாய்ப்புகள் உள்ளதாக புராணங்கள் கூறுகிறது. அதற்கு காரணம் ஸ்ரீகிருஷ்ணர் அவனுக்கு அளித்த சாபம்தான். அஸ்வத்தாமன் குரு துரோணாச்சாரியாரின் அன்பு மகனாவான். சிறுவயதிலேயே பல திறமைகளை கொண்டிருந்த அஸ்வத்தாமன் வில்லாற்றலில் அர்ஜுனன் மற்றும் கர்ணனுக்கு இணையானவன். சிறுவயதிலேயே துரோணரிடம் அடம்பிடித்து பிரம்மாஸ்திரத்தை பெற்றான். அஸ்வத்தாமனை மிகுந்த செல்லமாக வளர்த்தார் துரோணர். வறுமையில் வாடிய அவர் தன்னைப்போல் மகன் கஷ்டப்படக்கூடாது என எண்ணினார். அதீத செல்லத்துடன் வளரும் பிள்ளை பின்னாளில் தந்தைக்கு கட்டுப்படுவது இல்லை, மாறாக தந்தையே அப்பிள்ளைக்கு கட்டுப்பட்டிருப்பார் என்பது விதி போலும். துரோணரின் நிலையும் அதுவே. அவரது குருகுலத்தில் பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்களுடன் இணைந்து அஸ்வத்தாமனும் பாடம் கற்றான். பாண்டவர்கள் வனத்தில் வளர்ந்தவர்கள், கௌரவர்கள் துவக்கம் முதலே செல்வச் செழிப்புடன் அரண்மனையில் வளர்ந்தவர்கள். செல்வச் செழிப்பான வாழ்க்கை அஸ்வத்தாமனை ஈர்த்தது. எனவே துரியோதனனுடன் நட்பு கொண்டான். துரியோதனனும் குருவின் மைந்தனை கைக்குள் வைத்திருந்தான். அர்ஜுனனிடம் நட்பு கொள்ளும்படி தகப்பனார் எவ்வளவோ சொல்லியும் மகன் கேட்கவில்லை. அர்ஜுனனின் வீரத்தால் பாஞ்சால நாட்டு மன்னன் துருபதனை வென்றார் துரோணர். பாஞ்சால நாட்டின் பாதியை ஆட்சி செய்ய அஸ்வத்தாமனிடம் ஒப்படைத்தார். குருசட்சேத்திர போரில் அஸ்வத்தாமன் கொன்றவர்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்காதது. துரோணாச்சாரியாரின் ஒரே பலவீனம் அஸ்வத்தாமன்தான். அதனை பயன்படுத்தித்தான் போரில் பாண்டவர்கள் துரோணரை கொன்றனர். துரோணர் செய்த மிகப்பெரிய தவறு அஸ்வத்தாமன் சிறுவயதிலேயே அதர்ம பக்கம் சென்றபோது அவனை தடுக்காதுதான். அதுவே பின்னாளில் அவரின் மரணத்திற்கும் அஸ்வத்தாமனின் கோரமான முடிவிற்கும் காரணமாய் அமைந்தது. குறிப்பாக அஸ்வத்தாமனுக்கு பிரம்மாஸ்திரத்தை கற்றுக் கொடுத்தது அவர் செய்த மிகப்பெரிய தவறாகும். போரின் போது சூழ்ச்சியால் துரோணரை கொன்றனர் பாண்டவர்கள். அதை எண்ணி மனம் வெதும்பிய அஸ்வத்தாமன் நாராயண அஸ்திரத்தை பாண்டவர் படை மீது ஏவினான். பாண்டவர்களின் பெரும்பகுதி படையை அந்த அஸ்திரம் துவம்சம் செய்தது. இருந்தும் குருசட்சேத்திர போரில் கிருஷ்ணருடைய உதவியின் மூலம் அனைத்து மாவீரர்களையும் வீழ்த்தி வெற்றியை நெருங்கினர் பாண்டவர்கள். துரியோதனன் மட்டும் தப்பிச் செல்ல அவனை கண்டுபிடித்து அவனுடன் யுத்தத்தில் ஈடுபட்டனர் பாண்டவர்கள். தன் சபதத்தை நிறைவேற்ற துரியோதனனுடன் கதை யுத்தத்தில் ஈடுபட்டான் பீமன்.
இருவருமே மிகப்பெரிய பலசாலிகள். அதனால் யார் வெல்வார் என்று யாராலும் கூற இயலவில்லை. பீமன் துரியோதனின் தொடைகளை பிளந்து கொல்லுவேன் என சபதமிட்டதை கிருஷ்ணர் பீமனுக்கு ஞாபகப்படுத்த விதிமுறைகளை மீறி துரியோதனின் தொடைகளை தாக்கினான் பீமன். தொடை பிளக்கப்பட்டு உயிருக்கு போராடிய துரியோதனனை அப்படியே துடிக்க விட்டுவிட்டு அங்கிருந்து சென்றனர் பாண்டவர்கள். துரியோதனன் துடித்துக் கொண்டிருந்த இடத்திற்கு வந்த அஸ்வத்தாமன் தன் நண்பன் துடித்துக் கொண்டிருப்பதை பார்த்து கண்ணீர் சிந்தினான். அஸ்வத்தாமன் தன் நண்பனை காப்பாற்ற முயற்சித்த போது அதை மறுத்த துரியோதனன் தான் மரணிப்பதற்கு முன் பாண்டவர்கள் இறந்தார்கள் என்ற செய்தியை கேட்க வேண்டும் என்று கூறினான். தன் நண்பனின் இறுதி ஆசையை நிறைவேற்றுவதாக அஸ்வத்தாமன் வாக்களித்தான்.
அன்று இரவு அஸ்வத்தாமன் கிருபர் கிருபவர்மனும் அக்காட்டில் ஆலமரத்தின் கீழ் இளைப்பாறினர். மற்ற இருவரும் தூங்க அஸ்வத்தாமன் உறக்கமின்றி தவித்தான். அப்போது அங்கு வந்த கோட்டான் ஒன்று காக்கைகளின் கூடுகளை அழித்து நூற்றுக்கணக்கான காகங்களைக் கொன்றது. அதை பார்த்த அஸ்வத்தாமன் பாண்டவர் கூடாரத்தை தாக்குவதென இரவில் முடிவெடுத்தான். பாண்டவர்களின் பாசறைக்குள் நுழைந்தான் அஸ்வத்தாமன். தன் தந்தையைக் கொன்ற திருஷ்டத்யுமனை முதலில் தட்டி எழுப்பினான். அவனை கொடூரமாக கொன்றான். அந்நேரத்தில் பாண்டவர்கள் கூடாரத்தில் இல்லை. போர் முடிந்த அன்று இரவு பாண்டவர்கள் தங்கள் குடிலில் தங்கக்கூடாது என்று அவர்களை அங்கிருந்து அழைத்துச் சென்றார் கிருஷ்ணர். ஆனால் அவர்கள் குடிலில் பாண்டவர்களின் மகன்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர். அதை அறியாமல் அங்கே வந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்களின் பிள்ளைகள் உட்பட பாசறையிலிருந்த அனைவரையும் கொன்று குவித்தான் அஸ்வத்தாமன். வெளியே தப்பியோட முயன்றவர்களை கிருபரும் கிருபவர்மனும் கொன்றனர். வெறிச்செயல் புரிந்த அஸ்வத்தாமன் பாண்டவர்களை பழிவாங்கிய சந்தோஷத்தை துரியோதனிடம் சென்று பகிர்ந்தான். அஸ்வத்தாமனே, பீஷ்மரும் துரோணரும் கர்ணனும் செய்யாததை நீ செய்திருக்கிறாய், உனக்கு நன்றி என கூறி உயிர் நீத்தான் துரியோதனன். தன் புதல்வர்கள் இறந்த செய்தி கேட்டு துடித்த பாண்டவர்கள் அதற்கு காரணமாயிருந்த அஸ்வத்தாமனை கொல்ல தேடினார்கள். அஸ்வத்தாமனை கொல்ல பாண்டவர்கள் வந்தபோதுதான் கொன்றது பாண்டவர்களை இல்லை என்று அறிந்த அதிர்ச்சியடைந்த அஸ்வத்தாமன் இருப்பினும் பாண்டவர்களின் வாரிசுகளைக் கொன்றதை நினைத்து மகிழ்ந்தான். பாண்டவர்களைக் கண்டதும் பிரம்மசிரஸ் எனும் அஸ்திரத்தை ஏவினான். அர்ஜுனனும் பதிலுக்கு அதே அஸ்திரத்தை ஏவினான். உலகில் பெரும் சேதமுண்டாகும் என்று எண்ணிய வியாசர் இரு அஸ்திரங்களையும் தடுத்தார். கிருஷ்ணரின் அறிவுரைப்படி தான் எய்த அஸ்திரத்தை திரும்பிப் பெற்றான் அர்ஜுனன். அஸ்வத்தாமனுக்கோ திரும்பிப் பெறத் தெரியவில்லை. ஆகையால் பாண்டவர் இனமே அழியட்டும் என அபிமன்யுவின் மனைவி உத்தரையின் கர்ப்பத்தை நோக்கி அஸ்திரத்தை திருப்பிவிட்டான். கிருஷ்ணரின் அருளால் உத்தரையும் அவன் குழந்தையும் காக்கப்பட்டனர். அதுவரை பொறுமை காத்த கிருஷ்ணன் அஸ்வத்தாமனின் இச்செயல் கண்டு அவனுக்கு சாகாவரம் என்னும் சாபத்தை தந்தார். அவனின் நெற்றியிலிருந்த திவ்ய சக்தியை பறித்துக் கொண்டார். அஸ்வத்தாமனை எத்தனை யுகமானாலும் சாகாமல் இருக்கும்படி சபித்தார். சாகாவரம் எப்படி சாபமாகும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் அஸ்வத்தாமனுக்கு அது சாபம்தான். அவன் உடல் முழுவதும் குணமடையாது காயங்கள் ஏற்பட்டு எந்நேரமும் ரத்தம் வெளிவந்து கொண்டே இருக்க வேண்டும். அவனுக்கு தங்குமிடமோ உணவோ யாரும் தர இயலாது. மனிதர்கள் அவனை சேர்த்து கொள்ளவே கூடாது என்று கிருஷ்ணர் சாபம் கொடுத்தார்.
இப்பொழுது சொல்லுங்கள், இது வரமா சாபமா? மரணத்தை விட கொடியது உடல் முழுவதும் காயத்துடன் உணவின்றி யாரும் உடனின்றி வாழ்வது. தன் புரிந்த தவறுகளை எண்ணியும் தனக்கு கிடைத்த தண்டனை எண்ணியும் அஸ்வத்தாமன் அலறியது உலகெங்கும் எதிரொலித்தது. சாகாவரம் என்னும் சாபம் பெற்ற அஸ்வத்தாமன் உணவின்றியும் உடல் முழுவதும் வழியும் இரத்தத்துடனும் பல ஆண்டுகள் திரிந்தான். கலியுகத்தின் தொடக்கத்தில் அஸ்வத்தாமன் அரேபிய தீபகற்பத்தை நோக்கி சென்றதாக புராண குறிப்புகள் கூறுகிறது. புராணங்களில் அஸ்வத்தாமன் இமயமலை தொடர்களில் வாழ்ந்து வருவதாகவும் தன் பாவங்களை எண்ணி சிவபெருமானை வழிபட்டு வருவதாகவும் ஒரு குறிப்பு உள்ளது. அஸ்வத்தாமாவை கண்டிருப்பதாக பலர் கூறுகின்றனர். நெற்றியில் ஆறாத புண்ணை கொண்ட ஒரு நோயாளி மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு மருத்துவரிடம் வந்துள்ளார். தன் புண்ணுக்கு பலவிதமான மருந்துகளை தடவியும் கூட அவருடைய புண் ஆறவில்லை. இந்த புண் பல காலமாக இருப்பதாகவும் அது ஆற முடியாத வகையாக உள்ளதாகவும் அந்த மருத்துவர் வியப்புடன் கூறினார். இது அஸ்வத்தாமாக்கு உள்ள புண்ணை போல் உள்ளதே என கூறி சிரித்த மருத்துவர் தன் பெட்டியை எடுத்துள்ளார். எடுத்துவிட்டு திரும்பிய போது அந்த நோயாளியை காணவில்லை. புர்ஹன்பூர் என்ற இடத்திற்கு அருகில் உள்ள ஒரு இந்திய கிராமத்தில் அசிர்கர் என்ற கோட்டை ஒன்று உள்ளது. தினமும் காலையில் இந்த கோட்டையில் உள்ள சிவலிங்கத்திற்கு இன்னமும் அஸ்வத்தாமா வந்து மலர்களால் பூஜை புரிகிறார் என உள்ளூர்வாசிகள் கூறுகின்றனர். இமயமலை அடிவாரத்தில் சில பழங்குடியினருடன் அஸ்வத்தாமா நடந்தும் வாழ்ந்தும் வருவதை சிலர் கண்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். இமயமலை காடுகளில் வருடத்திற்கு ஒருமுறை பனிரெண்டு அடி உள்ள ஒருவர் வந்து உணவுகளையும் நீரையும் சாப்பிட்டுவிட்டு வனத்திற்குள் ஓடிவிடுவதாக மக்கள் கூறுகின்றனர். இந்த யுகத்தில் பனிரெண்டு அடிக்கு மனிதன் இருப்பது சாத்தியமில்லாத ஒன்று. அதே சமயம் துவாபர யுகத்தில்தான் மனிதர்கள் பனிரெண்டு அடி வரை இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே அஸ்வத்தாமன் இன்றும் உயிரோடு இருக்கிறார் என பலராலும் நம்பப்படுகிறது. அஸ்வத்தாமா உயிரோடு இருக்கிறாரோ இல்லையோ, அவருடைய புராண கதை இன்னமும் அவரை உயிரோடு வைத்திருக்கிறது. தன்னுடைய ஈகோ மற்றும் அறியாமையால் சக்தி வாய்ந்த இந்த போர் வீரன் சோகமான முடிவை சந்தித்தார். மேலும் பல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.